நண்பர்களுக்கு வணக்கம். திருச்சி பாலக்கரையை சேர்ந்த இயற்கை மருத்துவம் படிக்கும் அந்த மாணவிக்கு அந்த ஏழாயிரம் ரூபாய் பணத்தை நம்ம கொடுக்கறதுக்காக கிளம்பிட்டோம். பைக்கில் தான் கிளம்புறோம். விடிய காலைல நாலு மணிக்கு கிளம்பிட்டோம். அநேகமாக மூணு மணி நேரத்தில் போயிடலாம்னு நினைக்கிறேன். நூற்றி நாற்பத்தி ஆறு கிலோமீட்ரு. நம்ம அடுத்து பிள்ளையாரை வணங்கிட்டு பைக் எடுத்தாச்சு. இந்த பணம் யார் கொடுக்குறான்னு பார்த்தீங்கன்னா திருத்துறைப்பூண்டியை சேர்ந்த மோனிஷ்ராஜ் மற்றும் திருவாய்மூர் பகுதியை சேர்ந்த கௌஷிக் ராகவேந்திரா கொடுக்குறாங்க. இப்போ சரியாக நம்ம பதினஞ்சு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணியிருக்கோம். இப்போ திருத்துறைப்பூண்டி இருக்கோம். திருத்துறைப்பூண்டிலேருந்து அடுத்து நம்ம நேரடியாக மன்னார்குடி போவோம். மன்னார்குடி பார்த்தீங்கன்னா அங்கிட்டு ஒரு முப்பது கிலோமீட்ரு. டோட்டலாக இப்போ மன்னார்குடியும் வந்துட்டோம். நாற்பத்தஞ்சு கிலோமீட்ரு ட்ராவல் பண்ணியாச்சு. இப்போ மன்னார்குடிலேருந்து தஞ்சாவூர் நோக்கி ட்ராவல் பண்ணுறோம். இந்த ரோடு அவ்வளோ அருமையாக இருக்குது. பைக்கில் சின்ன அதிர்வு கூட தெரியல. அடுத்து நம்ம வடுவூர் வந்தோம். வடுவூர்லேருந்து அடுத்து நம்ம தஞ்சாவூர் நோக்கி போயாச்சு. தஞ்சாவூர்லேருந்து நம்ம மறுபடியும் திருச்சி நோக்கி ட்ராவல் பண்ணோம். இந்த ரோடும் ரொம்ப அருமையாக இருக்குது. இடையில நம்ம தூவாக்குடி பாலிடெக்னிக்கை பார்த்தோம். அடுத்து நம்ம திருச்சி ரீச் பண்ணிட்டோம். இப்போ அந்த பேரண்ட்ஸை கொடுக்கும்போது அவங்க என்ன ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். அங்கேருந்து நம்ம மறுபடியும் மதுரை போனோம். அன்புடன் உங்கள் மைதாசன்.